நாம் இந்த ரபியுல் அவ்வலில் மாதம் துவக்கத்திலிருந்து இன்று வரை ஸலவாத்துகள் ஆயிரம் கணக்கில் லட்சக்கணக்கில் ஓதிருக்கிறோம். ரபியுல் அவ்வலில் மட்டுமல்ல, இன்ன பிற காலங்களிலும் ஸலவாத் ஓதுவது என்பது இன்றியமையாத ஒன்று. ஆக அந்த ஸலவாத் ஓதுவதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, அதில் சில விஷயங்களை பற்றி பகிர்ந்து கொள்வதற்காக நமது பெண்கள் மதரசாவுடைய மாணவி மும்தாஜ் அவர்கள் உரையாற்றுவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸலவாத் ஓதினால் ஏற்படும் நன்மைகள் சில. பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன, குற்றங்கள் அழிக்கப்படுகின்றன, இம்மையும் மறுமையும் இரண்டிலும் நன்மைகள் கிடைக்கும், ஆபத்தில் இருந்து பாதுகாப்பு கிடைக்கும். தர்மம் செய்ய பொருள் வசதி இல்லாதவருக்கு ஸலவாத் ஓதினால் தர்மம் செய்ய பலனை அடையலாம். பொருளாதார வசதி இல்லாதவருக்கு பொருளாதார வசதியை அடையலாம். ஸலவாத் ஓதினால் அவரது தேவைகள் நிறைவேறுகின்றன, வறுமையை போக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் என் மீது ஒரு முறை ஸலவாத் சொல்கிறாரோ அவர் மீது அல்லாஹ் 10 முறை அருள் புரிகின்றான், 10 தவறுகளை அழிக்கின்றான், 10 உயர்வுகள் அவருக்கு கொடுக்கப்படுகிறது. அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மது வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.